Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம இடிகரை மணியாரம்பாளையத்தில் ஒரு ரெண்டு முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு நல்ல கார் பார்க்கிங், நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து வடக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டீ கூட்டில் நமக்கு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஹால் ப்ரொவைட் பண்ணி ஹால் சீலிங்கில் சும்மா பட்டையை கிளப்பி டிவி யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா செதற விட்டு நமக்கு கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பின்னி பெடல் அடித்து பண்ணியிருக்கிறாங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக மாடுலர் கிச்சன் பண்ணி குபேர மூலையில் கும்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைட் செட்டப்போட அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு செகண்ட் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. பெரிய பாத்ரூம் கொடுத்தாங்க. இந்த வீட்டோட மொத்த ரிவ்யூ வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் இடிகரை மணியாரம்பாளையங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் கொடுத்து நமக்கு நமக்கு பக்கா வாஸ்துவாக இந்த வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. நமக்கு டியூல் டோனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எலிவேஷன் டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்காவாக ஃப்ளேர்லாம் போட்டு சும்மா நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. கேட்டு நல்லா பக்காவான கேட்டு கொடுத்து ரெண்டு பக்கம் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நமக்கு கேட்டை வந்து பார்த்திங்கன்னா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. நாற்பத்தஞ்சுக்கு இருபத்தாறு டைமென்ஷனில் ரெண்டு புள்ளி எழுபது சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பாட் லைட்லாம் கொடுத்து மாஸ்க் கட்டிட்டாங்க. வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போர்ட்டிக்கோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய டீ கூட் கொடுத்து நமக்கு நமக்கு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. சும்மா பார்க்குறதுக்கு நச்சுன்னு இருக்குங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம்னா ஹால் வந்து லிவிங் ஹால் நமக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் சும்மா செதற விட்டாங்க, பட்டை கிளப்பிட்டாங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஸ்பாட்லைட் வச்சு ப்ளூ கலர் டிசைன் கொடுத்து நமக்கு கபோர்ட் ஒர்க்லாம் பண்ண மாதிரி பிளான் கொடுத்து நமக்கு டிவி யூனிட்டை மாஸ்க் கட்டியிருக்கிறாங்க.
இந்த வீட்டில் போட்டிருக்கிற tiles, flooring tiles, bathroom tiles எல்லாமே கேஏஜி டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு இதில் யூஸ் பண்ண மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒயரில் குந்தன் ஒயரு, சுவிட்சஸ் வந்து ஜிஎம் மெட்டீரியலு, ஸோ எல்லாமே வந்து பண்ணால் பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லைங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா செட்டப் கொடுத்து நமக்கு பிரம்மாண்டமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்துல எந்த குறையும் இல்லைங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் மாடுலர் கிச்சன் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரியல் டோனில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. கபோர்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. செமங்க, சூப்பர். ஜலம் மூலம் தண்ணி தொட்டி கொடுத்துருக்குறாங்க. போர்வெல் இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு. நமக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் பண்ணி தந்துடலாங்க. நம்ம வீட்டோட அட்டகாசமான ஃபஸ்ட் பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஜைஜாண்டிக்காக ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு கபோர்டர்ஸ் எல்லாம் பண்ணி விண்டோஸ் எல்லாம் போட்டு நமக்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங்கெல்லாம் ப்ரொவைட் பண்ணி ஜம்முன்னு இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாசுங்க. வால் பெயிண்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செதற விட்ருக்குறாங்க. குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லைங்க. சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூம்க்கு நாலுக்கு ஏழுங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு எந்த குறையும் இல்லாமல் நமக்கு எல்லா பக்கமும் விண்டோஸ் கொடுத்துருக்கிறது மிகச்சிறப்புங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி கொடுத்து விண்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் கொடுத்து மாஸ்க் கட்டியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூம்க்கும் அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்குறாங்க. நாலுக்கு பத்துங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வெஸ்டர்ன் டைல் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது அடி போட்டிருக்கிறாங்க. நமக்கு டேங்க் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாயிரம் லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மெட்டீரியலில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நச்சுன்னு கட்டியிருக்கிறாங்க. செங்கல்ல கட்டின வீடு தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். போர் போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி ஆறாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி போட்டிருக்கிறாங்க. நமக்கு இபிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் மாதிரி வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மிகச்சிறப்புங்க. எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயத்த பண்ணணுங்கிறத பிளான் பண்ணி கரெக்டாக மைனூட்டாக பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே தேவையோ எல்லா பக்கமும் யூபிஎஸ் ப்ரொவிஷனுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் சும்மா நச்சுன்னு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் ஒன்று பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நாலு காருங்கிற சைஸில். இது ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா பில்லரை தட்டி விட்டு நம்ம ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. மேலே ஒரு ரூமு எடுக்கிற மாதிரி இருந்தால் கட்டிக்கலாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்து மாஸ் கட்டியிருக்கிறாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவைக்கிற கல்லும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது லிட்டர் தண்ணி டேங்க்கும் ஒரு ஐநூறு லிட்டர் தண்ணி டேங்க்கும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீட்டை சுற்றி பாருங்கள் சொந்தங்களே, சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம சும்மா வாயில் சொல்கிறது இல்லைங்க, காமிச்சே சொல்லுவோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வீடுகளுக்கு மத்திய தான் இருக்குது. செக்யூரிட்டி அண்ட் சேஃப்டிக்கு எந்த குறையும் இல்லைங்க. இந்த அழகிய two BHK plus car பார்க்கிங்கோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை சிறிது குறைக்கப்படுங்க, நெகோஷியபிள் தாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொந்தங்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குற சொந்தங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ண பார்க்குற சொந்தங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கீங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீடு பிடிச்சிருக்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.